வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் முப்பத்தி எட்டு. ரகுநந்தனும் வைதேகியும் ஏதோ திருமணத்திற்கு சென்றிருக்க இரவு சற்று நேரமாகவே வீட்டிற்கு கிளம்பியிருந்தான் நிரஞ்சன். கதவு திறந்திருக்க, இப்படி திறந்து போட்டுட்டு இவ எங்கே போனா? யோசித்தபடியே கதவை பூட்டிவிட்டு மாடியேறியவனின் விழிகள் மனைவியைத்தான் தேடியது. அறையை திறக்க உள்ளே விளக்கு கூட எரியாமல் இருட்டாக இருந்தது. இப்படி இருக்க மாட்டாளே இவ. எண்ணியபடி விளக்கை உயிர்ப்பிக்க அவனது காதல் மனைவி கட்டிலில் படுத்திருந்தாள். பொம்மி, லைட் கூட போடாம என்ன பண்ற? படுத்திருந்தவளின் தோளை பற்றி திருப்ப அவனுக்கு அதிர்ச்சிதான். அழுது அழுது முகமே வீங்கி போயிருந்தது. கண்கள் சிவக்க தேம்பிக் கொண்டு மனைவி இருந்த தோற்றம் மனதை உலுக்க, என்னாச்சுமா, எதுக்கு இப்படி அழற? குளிக்க வேண்டும் என்பதை கூட மறந்தவனாய் பதட்டத்துடன் அவளருகே அமர்ந்தான். கண்ணீர் வழிய தேம்பிக் கொண்டிருந்தாலே ஒழிய வாயை திறக்கவில்லை. பொம்மி, இப்படி அழாதேடா, எனக்கு என்னமோ பண்ணுது, ப்ளீஸ் என்னாச்சுன்னு சொல்லுமா? கலைந்து கிடந்த முடிக்கற்றையை ஒதுக்கிவிட்டவன் மார்போடு அணைத்து கொண்டான். நான் நான் போறேன் ரஞ்சன், உங்களுக்கு நான் வேண்டாம். தேம்பலுக்கிடையே வந்து விழுந்தன வார்த்தைகள். என்னம்மா ஆச்சு? தெளிவா சொன்னால்தானே புரியும் பொம்மிமா. அவள் மேலும் தேம்புவதைக் கண்டவன் முகத்தை துடைத்துவிட்டு, சரி முதல்ல ரிலாக்ஸ் பண்ணு, அப்புறம் பேசிக்கலாம் என்றபடி அருகிலிருந்த தண்ணீரை எடுத்து கொடுத்து குடிக்க வைத்தான். விழிகளை அழுந்த துடைத்து கொண்டு நிமிர்ந்தவள் காலையிலிருந்து அழுதழுது எடுத்த முடிவை அவனிடம் கூற ஆரம்பித்தாள். நாம பிரிஞ்சிடலாம் ரஞ்சன். என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்காது. ஒவ்வொரு முறை நீங்க என்னை நெருங்கி பிறகு ஏமாற்றத்தோட விலகி போகும்போது என் உயிர் என்கிட்ட இருக்கிறதில்ல. குற்ற உணர்விலேயும் கழிவிறக்கத்திலேயும் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன் ரஞ்சன். கதறி அழுதவளின் தோள் பற்றி தன்னை காணச் செய்தவன், முதல்ல இப்படி பேசுறதை நிறுத்து பொம்மி. எதுவா இருந்தாலும் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணலாம்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. பிரிவை பத்தி பேசாதேடி. நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லடி பொம்மி. அதை ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? அவனது குரலும் கமறியது. இப்படி வருத்தி கொள்கிறாளே என்று பாவமாக இருந்தது. நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கும் தான் இல்லை மாமு. ஆனால் இப்படி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு நாட்களை கடத்துறதுக்கு நாம பிரிஞ்சிடலாம். கொஞ்ச நாளா என் கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க. உங்க கண்கள்ல காதலை மட்டுமே இது வரைக்கும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த கண்கள் ஏதாவது சந்தர்ப்பத்தில் வெறுமையோடு என்னை நோக்குச்சுன்னா அதை தாங்கிக்கிற தைரியம் எனக்கு இல்லைங்க. அனன்யா அக்கா அப்புறம் லக்ஷ்மி டாக்டர் எல்லோரும் சொன்னாங்க செக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. முறையான தாம்பத்தியம் கிடைக்கலைன்னா அது வேறு விதமான மனசோர்வுகளை ஆண்களுக்கு ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளாக எதுக்கெடுத்தாலும் நீங்கள் எரிஞ்சு விழுறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எந்த சந்தர்ப்பத்திலேயும் என் மேலே உங்கள் கோபம் பாய்ஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறதையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
எங்கே என்னை நெருங்கினால் கட்டுப்பாட்டை இழந்துடுவோமோன்னு நீங்க தவிக்கிற தவிப்பு எனக்கு தெரியாமல் இல்லை மாமு. உங்களுடைய ஏக்கத்தை தீர்க்க முடியலைங்கிற குற்ற உணர்விலேயே நான் செத்துடுவேன் போல. ப்ளீஸ், இது வேண்டாம். முகத்தை மூடிக்கொண்டு கதறி அழுதவளை அமைதியாய் வெறித்தான் நிரஞ்சன். அவளது அழுகையும் உதிர்த்த வார்த்தைகளும் உயிரையே உருவி வெளியே எறிந்ததைப் போல் அப்படியொரு வலியை தந்தது. சில நாட்களின் தடுமாற்றம் அவளை எங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. வேதனையுடன் விழிகளை மூடி திறந்தான். வெகுநேரம் அழுது கொண்டிருந்தவளை அவன் தடுக்கவில்லை. அழுது தீர்த்தவள் ஒரு கட்டத்தில் விழிகளை துடைத்து கொண்டு எழுந்தாள். நான் கிளம்புறேன் மாமு. இதுக்கு மேலேயும் இங்கேயே இருந்து உங்களை கஷ்டப்படுத்த நான் விரும்பல. ரெண்டு பேருக்கும் வேதனையை மட்டுமே தர்ற இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம். உறுதியுடன் கூறியவள் எழுந்து சென்று தனது துணிகளை அடுக்க ஆரம்பித்தாள். அவன் இருந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. அமைதியாய் அவளையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். கட்டுப்பாட்டை மீறி பெருகிய கண்ணீரை புறங்கையால் துடைத்து கொண்டே பையில் உடைகளை அடுக்கிக் கொண்டிருந்தவளின் மூக்கு நுனி வரை சிவந்து போயிருந்தது. வெகுநேரம் அழுதிருக்கிறாள் என்பதை அவனது சிவந்த முகமே பறைசாற்ற அவன் மனம் வேதனையில் கசங்கியது. அடுக்கி முடித்து நிமிர்ந்தவள் கணவனைத்தான் ஏக்கத்துடன் பார்த்தாள். நான் கிளம்புறேன் ரஞ்சன், என்னை மன்னிச்சிடுங்க. கண்ணீருடன் வந்த வார்த்தைகளை தொடர்ந்து அவள் பையை எடுத்துக்கொண்டு வெளியேற, ஒரு நிமிஷம் என்று அவன் குரல் தடுத்தது. நின்று திரும்பி பார்த்தவளை நோக்கியபடி அடிமேல் அடியெடுத்து வைத்து அருகில் நெருங்கியவன், போறதுன்னு முடிவு பண்ணிட்ட, போறதுக்கு முன்னாடி நான் கேட்கிறதை கொடுத்துட்டு போ. அவன் கண்கள் கூர்மையாய் அவளையே அளவிட்டது. என்ன வேணும்? அவள் கையிலிருந்த பையை வாங்கி தூக்கி போட்டவன் அவள் கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாய் அவளை கைகளில் அள்ளிக்கொண்டான். நீதான் வேணும், கொடுத்துட்டு போ. சீரலான மூச்சுக்காற்று அவள் செவியில் வந்து மோதியது. என்ன? நெருங்கினா கட்டுப்பாட்டை இழந்துடுவேன்னு நானும், உங்களுக்கு என்னால் சந்தோஷத்தையே தர முடியாதுன்னு நீயும் மருகி தவிக்கிறதை நிறுத்திட்டு அப்படி என்னதான் ஆகும்னு துணிஞ்சு பார்த்திடலாம். உன்னுடைய குற்ற உணர்வுக்கும் என்னுடைய தவிப்புக்கும் நான் இன்னைக்கே முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அழுத்தமாக உரைத்தவன் அவளை மெத்தையில் கிடத்தினான். வேண்டாம் ரஞ்சன், இது சரிவராது, நான் கிளம்புறேன். அதிர்ச்சியுடன் பின்வாங்கியவளின் மேலே படர்ந்தவன், சரி வருமா வராதான்னு இன்னைக்கு பார்த்திடலாம். பேசிக்கொண்டே அவள் இதழ்களை சிறையிட்டு கொண்டான். முத்தத்தில் கூட மென்மையை மட்டுமே காட்டுபவனிடம் அன்று ஆக்ரோஷமான வன்மை. என்னை விட்டு நீ சென்று விடுவாயா என்ற கோபம், தவிப்பு, நீ இல்லாமல் நான் இல்லடி என்ற ஏக்கம், காதல் என அனைத்தையும் அவள் இதழ்களில் வன்மையாய் அழுத்தமாய் காட்டிக் கொண்டிருந்தான். ஆரம்பத்தில் தடுமாறியவள் நேரமாக ஆக அவனுடன் ஒன்றி போகத்தான் ஆரம்பித்தாள். அவனை விட்டு சென்று விடுவோம் என்ற பயம் அவளுக்கும் வேகத்தை கொடுத்ததோ என்னவோ. அவனுக்கு சற்றும் குறையாமல் அந்த இதழ் யுத்தத்தில் பங்கு கொண்டவள் வாரி வாரி வழங்கியது அதிகம்தான். அதை உணர்ந்து கொண்டவனின் உதடுகள் வெற்றி புன்னகையில் விரிந்தது. இவ என்னை விட்டுட்டு போறாளாமா? செல்ல கோபத்துடன் இதழ்களை விடுவித்தவன் கழுத்தடியில் முகம் புதைத்து கொண்டான்.
வேண்டாம் மாமு. பலவீனமாய் மறுத்தவளின் மேனி வில்லாய் வளைந்து அவனுக்கு வாகாய் தன்னை கொடுத்தது. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு எனக்கு நீ வேணும். அவன் விடுவதாக இல்லை. கரங்கள் முரட்டுத்தனமாய் மேனி முழுவதும் படர்ந்து அவளை அழுத்தமாய் உணர காரிகையின் மேனி தூக்கி போட்டது. இதுவரை படராத இடங்களிலெல்லாம் அவன் கரங்கள் சர்வ சுதந்திரமாய் உலா போயின. கடவுளே! அவனை விலக்கித் தள்ள முயன்றவளின் கரம் பற்றி தனக்குள் அடக்கியவன் அவள் விழிகளை சந்தித்தான். பொம்மி! அலைந்த விழிகள் கணவனது இந்த அழைப்பில் அலைப்புறுதலை நிறுத்தி அவன் முகம் நோக்கியது. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? ம். உன் ரஞ்சன் உன்னை காயப்படுத்துவான்னு நினைக்கிறியா? விழிகளோடு விழி கலந்து அவன் வினவ அவள் தலை இல்லை என்பதாய் ஆடியது. அப்புறம் ஏன்மா தடுக்கிற? உன் மாமு பாவம் இல்லையா? பெரும் ஏக்கத்துடன் தன்னை நோக்கிய அந்த கண்களை பார்த்து கொண்டே அவள் தன் கரங்களை விலக்கினாள். ட்ரஸ்ட் மீ பேபி, வாழ்வா சாவாங்கிற போராட்டத்திலேயே என்னை நம்பி அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள வந்தவன் நீ. நமக்கே நமக்கான அழகான உலகத்துக்குள்ள என்னை நம்பி வரமாட்டியா? கண்களில் பெரும் காதல் மின்னிட அவன் வினவிய நொடி அவள் தன் பயத்தை விட்டொழித்தாள் என்பதுதான் உண்மை. அந்த கண்கள், அந்த குரல் அவளை என்னவோ செய்தது. அவள் கண்களுக்கு அவனை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை, வேறு எதுவும் கேட்கவில்லை. புன்னகையுடன் அவன் கழுத்தை வளைத்து இதழ்களில் முத்தமிட்டு தன் சம்மதத்தை வழங்கினாள். அதன் பிறகு அவன் தாமதிக்கவில்லை. ஆடைகளை களைந்து முத்தாரங்கள் சூட்டி மூழ்கி முத்தெடுத்து அவளை மூர்ச்சையாக்கி என கட்டிலறை பாடத்தை ஆரம்பித்து விட்டான். ஒவ்வொரு முறையும் அவள் கண்களை பார்த்து மெல்ல மெல்ல முன்னேறியவனின் மோகத்தில் அவள் மொத்தமாய் வீழ்ந்து போனாள். அவளது பெண்மை மண்டியிட்டு அவனிடம் சரணடைந்தது. சில சமயங்களில் பயந்து விழித்தவளை அவன் காதலுடன் அரவணைத்து கொண்டான். ரிலாக்ஸ் பொம்மி, பிடிக்கலைன்னா சொல்லிடு. காதோரம் அவன் பேசிய சமாதானங்கள் அவளது தயக்கத்தை தொலைத்து அவனுடன் ஒன்ற வைத்தது. பெரும் ஆராய்ச்சி நடத்திய கரங்களும் அதன் வழி தொடர்ந்த உதடுகளும் அப்பப்பா அந்த பெண்மையை சீண்டி தீண்டி கொதிக்க வைத்தது. உணர்ச்சிகளின் உச்சத்தில் அவனது வெற்று முதுகில் பல காயங்கள். மெதுவா மாமு. இதழ் கடித்து முகம் சிவந்து விழிகள் கிறங்க அவள் முனகிய போது அதை கேட்கும் நிலையில் அவன் இல்லை. சாரி பேபி. மன்னிப்பு வேண்டினாலும் வேகம் என்னவோ துளிக்கூட குறையவில்லை. ஆழிப்பேரலை கரையை கடந்ததைப் போல் தன் இத்தனை வருட பிரம்மச்சரிய வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அவன் விலகி படுத்தபோது இருவருக்குள்ளும் அப்படியொரு நிறைவு. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். பூனைக்குட்டியாய் தன் நெஞ்சில் வந்து சுருண்டவளை அள்ளி எடுத்து கொண்டவன் காதலுடன் நெற்றியில் முத்தம் வைத்தான். இதுக்குத்தான் இவ்வளவு பயந்துட்டு இருந்த. இவ்வளவு நாள் தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கே உன் சொல் பேச்சு கேட்காம பாய்ஞ்சிருக்கணும். கணவனின் பேச்சில் அவள் முகம் சிவந்து விட்டது. அன்னைக்கு பாஞ்சிருந்தா பயந்து கத்தியிருப்பேன். ஏதோ இவ்வளவு நாள் லக்ஷ்மி டாக்டர் சொன்ன விஷயங்களை வச்சு இந்தளவு முன்னேறி இருக்கிறேன். லக்ஷ்மி டாக்டரால சொல்லத்தான் முடியும், ஆனால் உன் புருஷனால தான் செய்ய முடியும். வெட்கமே இல்லாமல் பேசியவனின் கரங்கள் மீண்டும் அவள் மேனியில் அலைப்பாய கணவனது கரத்தை தட்டிவிட்டவள் எட்டி போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டாள். இப்ப எதுக்கு அதை போர்த்துற? அவன் முரட்டுத்தனமாய் போர்வையை விலக்கி தூக்கி எறிய ஐயோ பதறியபடி அவனுடன் மேலும் ஒன்றிக்கொண்டாள் கயல்விழி. எதையோ நினைத்தவனாய் அவன் நறுக்கென்று அவள் இடையை கிள்ளி வைக்க, எதுக்கு மாமு கிள்றீங்க? மூக்கை சுருக்கி கோபப்பட்டவளின் கன்னத்தை கடித்து வைத்தவன், நல்லா வலிக்கட்டும், எனக்கும் இப்படித்தானே வலிக்கும். நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த பிரச்சனை வந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணலாம், விலகி போறதை பத்தி பேசாதேன்னு. அப்படியிருந்தும் இன்னைக்கு என்னை விட்டு விலகி போறதை பத்தி யோசிச்சிருக்க. நீ இல்லாம நான் மட்டும் எப்படிடி இருப்பேன்? என்னை பத்தி யோசிக்கவே மாட்டியா பூமி? கோபத்தையும் தாண்டி அவன் குரலில் வலிதான் இருந்தது. அதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. சாரி மாமு, இதுதான் கடைசி முறை. இனியொரு தடவை நாம பிரியறதை பத்தி நீ யோசிக்கவே கூடாது. அப்படி ஏதாவது நடந்தா இப்படி அமைதியா பேசிட்டு இருக்க மாட்டேன். என்னுடைய இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது வரும். இறுக்கமாய் ஒலித்த அவன் குரலைப் போலவே முகமும் இறுகி கிடந்தது. இடையே இறுக்கிய கரம் மேலும் நெருக்க அந்த இடமே கன்றிச் சிவந்தது. சாரி மாமு, இனி இப்படி கிறுக்குத்தனமா யோசிக்கவே மாட்டேன். கன்னம் பற்றி தன்னை காணச் செய்தவள் பாவமாய் கெஞ்ச அதற்கு பிறகு அவனால் கோபத்தை இழுத்து பிடிக்க முடியுமா என்ன? அப்படின்னா அதற்கு மேல் பேசியவனின் ரகசிய பேச்சில் அவள் மேனியே குங்குமமாய் சிவந்துவிட ம்ஹும் நாணத்துடன் மறுத்தவளை அவன் எங்கே விட்டான்? கோபத்தை காரணம் காட்டி தனக்கு வேண்டியதை பிடிவாதமாய் பெற்றுக்கொண்டான் அந்த கள்வன். காலை உறக்கம் கலைந்த நிரஞ்சனின் விழிகள் மனைவியைத்தான் தேடியது. அருகில் அவள் இல்லாமல் போகவும் சிறு எரிச்சல் எட்டி பார்த்தது. காலையிலேயே இவ எழுந்து கீழே போகாட்டித்தான் என்னவாம்? சலித்து கொண்டவன் எரிச்சலுடனேயே எழுந்து குளிக்கச் சென்றான். குளித்துவிட்டு வந்து உடைமாற்றிக் கொண்டிருந்தவனின் பார்வையில் அலங்கோலமாய் கலைந்திருந்த படுக்கை வந்து விழ உதடு கடித்து சிரித்து கொண்டான். கிட்டத்தட்ட விடியும் வரை இருவரும் ஆடிய களியாட்டங்கள் நினைவுக்கு வர அந்த ஆறடி ஆண்மகனின் முகத்தில் கூட சிறு வெட்கம். பின்னந்தலை தட்டி சிரித்து கொண்டவன் அந்த உற்சாகத்துடனேயே கீழே இறங்கி வந்தான். கயல்விழியின் பெற்றோர்களான ஜெயந்தியும் மணிகண்டனும் வந்திருந்தனர். வாங்கத்தை, வாங்க மாமா. இருவரையும் வரவேற்றவன் அவர்களிடம் பேசியபடி சோபாவில் அமர்ந்து விட்டான். ஆடி மாசம் பிறந்துடுச்சல்ல மாப்பிள்ளை, கயலை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்னு வந்தோம். அவர் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட அவன் திகைப்புடன் விழித்தான். திருமணம் முடிந்து வரும் முதல் ஆடி இது. நிரஞ்சனின் வீட்டில் இந்த சம்பிரதாயம் இல்லையென்றாலும் கயல்விழியின் பெற்றோர்கள் குடும்ப வழக்கப்படி இந்த சம்பிரதாயத்தை கடைபிடிப்பர். இன்னுமா இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? கயல்விழிக்கு இங்கே இருந்துதான் காலேஜ் பக்கம். அங்கே வந்தா மறுபடியும் காலேஜ் பஸ்க்கு சொல்லி வைக்கணும். ஏன் அவ்வளவு சிரமம் மாமா? அவ இங்கேயே இருக்கட்டும். நேற்றுதான் அனைத்தும் ஓய்ந்து திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்று வந்து சம்பிரதாயம் அது இது என்றால் அவனால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுமா? மாப்பிள்ளை இப்படி கூறவும் என்ன சொல்லி மறுப்பது என்று தெரியாமல் மணிகண்டன் சங்கடத்துடன் மனைவியை நோக்க ஜெயந்தி பேசினார். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மாப்பிள்ளை, காலேஜ் பஸ்க்கு சொல்லிக்கலாம். ஆடி மாசம் சேர்ந்து இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு சம்பிரதாயம். சித்திரையில குழந்தை பிறக்க வேண்டாமேன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எல்லா மாசமும் நல்ல மாசம்தான். நான் நாள் கிழமையை குறை சொல்லல. காலம் காலமா எங்க குடும்பத்துல கடைபிடிச்சிட்டு வர்ற சம்பிரதாயம் அதுதான். கல்யாணம் முடிஞ்சு கயல்விழியும் எங்க வீட்டுக்கு வந்து நாலு நாள் சேர்ந்து இருந்ததே இல்லை. கொஞ்ச நாள் தங்கி சீராடிட்டு தான் போகட்டுமே. நீளமாக விளக்கம் கொடுத்து முடித்தார் ஜெயந்தி.
அத்தை, அதுதான் உங்க பிரச்சனைனா படிப்பு முடியற வரைக்கும் நாங்க குழந்தை பெத்துக்க போறதே இல்லை, அப்புறம் என்ன? அவன் விடாமல் வாதாட ஜெயந்திக்கோ சங்கடம். பார்த்து கொண்டிருந்த வைதேகிக்கு மகனின் நிலையும் புரிந்தது, அதே சமயம் சம்மந்தி வீட்டாரின் மனநிலையும் புரிந்தது. எனவே மகனிடம் பேசினார். கண்ணா, இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், அவங்க கூட்டிட்டு போகட்டும், நீ அமைதியாரு. அவர் கூற மறுத்து பேச வாயெடுத்தவனை கயல்விழி ஜாடை காட்டி தடுத்து விட்டாள். சரி, எல்லோரும் சாப்பிடும் வாங்க, அப்புறமா பேசிக்கலாம். கயல்விழி அழைக்க அனைவரும் உணவு மேஜையை நோக்கி விரைந்தனர். மேலே அறையில் உடைகளை எடுத்து வைத்து கொண்டிருந்தவளை முறைத்து கொண்டு அமர்ந்திருந்தான் நிரஞ்சன். அனைத்தையும் எடுத்து வைத்து பையை மூடியவள் உர்ரென்று அமர்ந்திருந்த கணவனை கண்டுவிட்டு சிரிப்புடன் வந்து அவனருகே அமர்ந்தாள். என் டாக்டர் மாமுவுக்கு என்ன கோபமாம்? சிறு குழந்தையாய் அவள் கொஞ்ச, போடி, அதுதான் என்னை விட்டுட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போக கிளம்பிட்டல, அப்புறம் எதுக்கு என்னை வந்து கொஞ்சுற? கையை தள்ளிவிட்டவனின் கோபம் கூட அவளை ரசிக்க வைத்தது. நான் என்ன பண்ணட்டும் மாமு? ஆடி மாசம் பிறந்தா புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சுதான் வைப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷமாகி நேத்து தான் நாம சேர்ந்திருக்கிறோம். இப்போ போய் பிரிஞ்சிருக்கிறதுனா it's irritating me. முகத்தை சுளித்தவனின் தவிப்பை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவனுக்கு மட்டுமா இந்த தவிப்பு? அவளுக்கும் தானே. இன்று விடியும் வரை கட்டிலில் ஒட்டி கொண்டிருந்து விட்டு இப்பொழுது ஒரு மாசம் பிரிந்திருக்க வேண்டும் என்பது அவளுக்கும் கவலையைத்தான் அளித்தது. இருந்தாலும் வேறு வழியில்லை. ஒரு சில சம்பிரதாயங்களை மீற முடியாது. நமக்கு நிச்சயம்தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் கல்யாணம் முடி அப்படின்னு நினைச்சுக்குவோம் மாமு. என்னால் அப்படியெல்லாம் நினைக்க முடியாதுடி. பட்டென்று அவனிடமிருந்து வந்த பதிலில் அவள் என்ன பேசுவதென்று தெரியாமல் வாயை மூடிக்கொண்டாள். ப்ளீஸ் மாமு, இப்படி நீங்க முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தா அங்கே போய் நான் எப்படி இருப்பேன்? எனக்கும் உங்களை பிரியறது கஷ்டமாத்தான் இருக்குது. சிறிது நேரம் இருவருக்குள்ளும் அமைதி. சரி, போயிட்டு வா. உங்க அம்மா அப்பா தான் மகளை அழைச்சிட்டு போயே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்களே. அனுமதி அளித்தாலும் லேசாக எட்டி பார்த்த எரிச்சலை அவனால் தடுக்க முடியவில்லை. டைம் கிடைக்கும்போது என்னை பார்க்க வாங்க. பேசிக்கொண்டே எழுந்தவள் அவனை கட்டிப்பிடிக்க வர, ஒன்றும் வேண்டாம் போடி. அவனும் என்னதான் செய்வான் பாவம். ஒரு மாதம் பிரிந்திருக்க வேண்டும் என்ற தவிப்பு கோபமாய் மாறி அவள் மீதுதான் பாய்ந்து தொலைக்கிறது. மனதே இல்லாமல் தான் கிளம்பிச் சென்றாள். மரியாதைக்காக கீழே இறங்கி வந்து அனைவரையும் வழி அனுப்பி வைத்தாலும் நிரஞ்சனின் முகம் எரிச்சலுடன் தான் இருந்தது. ருசி கண்ட பூனை அமைதியாய் இருக்குமா? அதற்கு மீண்டும் மீண்டும் அந்த சுவை தேவைப்பட, அதைவிட மனைவியின் வாசனை இல்லாத அறை, அது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஒவ்வொரு இரவும் தூக்கம் இல்லாமல் கழிய நாட்களை நகர்த்துவதே அவனுக்கு பெரும் பாடாக போய்விட்டது. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் அடுத்த ஐந்தாவது நாள் மாமனாரின் வீட்டின் முன் நின்றிருந்தான். தொடரும்.